ஹலோ ஆல், நமஸ்காரம். நேற்றுக்கு என்னோட அம்மம்மா ஆர்பாதி அம்மாவோட ஊருக்காரர் ஒருத்தரோட பேச முடியா நேர்ந்தது. அவர் ஃபோன் பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேசுகிறோமா, மேபி 30 35 40 வருஷத்துக்கு அப்புறம் பேசுவோமா இருக்கும். பழைய நினைவுகள் எல்லாம் கிளறிண்டு இருக்கும் பொழுது ஒரு விஷயம் மனசுக்கு பட்டுது. அதை நான் இன்னைக்கு உங்களோடலாம் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஒரு அம்மா தன் பிள்ளைகள் எப்பவுமே நல்ல குழந்தைகளாக வளரணும்னு தான் ஆசைப்படுவா. எதுவுமே உருப்படாமல் கெட்டு போய் வீணாக போய் இந்த சொசைட்டிக்கும் துன்பமாகி தனக்கும் தன் குடும்பத்துக்கும் வினையாக வந்து விடியணும்னு எந்த அம்மாவும் நினைக்க போகிறதில்ல. ஆனாலும் சில குழந்தைகள் வந்து தன் அம்மாக்களுக்கு அப்பாக்களுக்கு புத்திர சாபமாக வந்து விடிஞ்சுடுறது. அது எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்க. புத்திர சோகம் வேற, புத்திர சாபம் வேறன்னு நான் நினைக்கிறேன். புத்திர சோகம்னா தன் குழந்தைய இழந்துடுறது, அதுக்கப்புறம் பார்க்க முடியாத உலகத்தில் அது போயிடுறது. அப்பா அம்மா இந்த பக்கம் அந்த குழந்தைய பார்க்கணுங்கிற ஏக்கத்தில் தவிச்சுட்டு இருக்கா, அது புத்திர சோகம். புத்திர சாபம்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, அது தீர்காயுசா வாழ்ந்து அந்த அப்பா அம்மாவையும் பாடாப்படுத்தி பம்பரமா ஆட்டி, கூட பிறந்த அக்கா தம்பி அண்ணா தங்கைகளையும் பாடாப்படுத்தி, பொண்டாட்டியையும் படுத்தி, அந்த சொசைட்டியையும் படுத்தி, அது பிறந்ததே ஊறப்படுத்துறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று படுத்தி வளர்ந்து ஆளாகி விஷ விரக்ஷமா நிற்கும் பாருங்கோ, நம்ம துரியோதனன் மாதிரி. அவ தான் என்னை பொறுத்த வரைக்கும் புத்திர சாபம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 புத்திர சாபங்கள் நான் என்னோட வாழ்க்கையில பார்த்துருக்கேன், க்ளோஸாவே பார்த்துருக்கேன். நான் அந்த இன்சிடென்ட்ஸ் மாத்திரம் சொல்றேன், நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு அம்மா எல்லா குழந்தைகளும் வளர்க்குற மாதிரி தான் அந்த குழந்தையும் வளர்க்குறா. ஆனா அந்த குழந்தை எப்படி அவ்வளோ மோசமான ஒரு குழந்தையா மாறுறது இல்ல? நான் சொல்றேன் பாருங்க. பாரதியார் பாடுறார், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு. அவர் சொன்னா தப்பா இருக்காது. ஆனா நார்மல் லைஃப் ஸ்டைல்ல எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. கடைசியில அதை எப்படி கனெக்ட் பண்ணலான்னு நான் முடிக்கிறேன். இந்த அம்மா கணவனை இழந்து கைம்பெண்ணா தன்னுடைய குழந்தைகளை வளர்க்குறா. அந்த புள்ள வளரும் பொழுதே படிப்பு முட்டை. அவனுடைய அக்காக்கள்லாம் நன்னா படிச்சுடுறா, இவனுக்கு படிப்பே மண்டையில ஏறல. புத்தி எல்லாம் குறுக்கு புத்தி. ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பொய் சொல்றது, திருடுறது, சிகரெட் பிடிக்கிறது, இந்த பழக்கம்லாம் வந்துடுத்து.
இப்போ ஹியூமன் சைக்காலஜி, நான் ஒரு தப்பு பண்றேன் அப்படின்னா அந்த தப்பு பண்றவன் தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்கு எனக்கு சோகம், எனக்கு துக்கம், அவளால அதை மறக்க தான் நான் இந்த தப்பு பண்றேன் அப்படிமா. நீங்க யாராவது மொடா குடியனை போய் கேளுங்களேன், ஏன்டா இப்படி குடிக்கிற அப்படின்னு. அவன் வேற யாரையோ தான் காரணமா சொல்லுவான், வேற யாரோ தான் இதுக்கு முழு முதற் காரணம். அவனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அவன் விக்டிம்ங்கிற மாதிரி தான் பேசுவான். இப்போ இந்த மாதிரி இந்த பையன் ஒரு ஸ்டேஜில் எல்லாரும் கூப்பிட்டு சொல்லி திருத்துறதுக்கு முயற்சி பண்ணான். குடிச்சு கூத்தடிச்சுண்டு எப்போ பார்த்தாலும் சிகரெட் பிடிச்சிண்டு வீட்டில் பணத்தை திருடிண்டு நகையை திருடிண்டு அம்மாவை அசிங்கமாக பேசிண்டு பொய் சொல்லிண்டு மூச்சுக்கு 300 பொய் சொல்லிண்டு ஏன்டா அப்படி அலையிற, உருப்பட வேண்டாமாடா, இந்த குடும்பத்தில் பிறந்த எல்லாருமே உருப்பிட்டு நல்ல நிலைமையில இருக்கா, நீ மாத்திரம் இப்படி ஆயிட்டியே, நன்னா ஆக வேண்டாமா அப்படின்னு அந்த பையனை கூப்பிட்டு வச்சு வாத்துல இருக்கிறவாள்லாம் பேசினாக்கா, எங்கள் அம்மாவுக்கு கேரக்டர் சரியில்லை, எங்கள் அம்மா வந்து ஒரு குடும்ப பெண்ணாவே இல்லை, ஒரு கைம்பெண்ணாவே நடந்துக்கல, அவளுக்கு இவனோட சம்மந்தம் இருக்கு, அவளுக்கு அவனோட சம்மந்தம் இருக்கு, நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன், அதனாலதான் அந்த அவமானம் துக்கம் தாங்க முடியாம நான் இப்படி ஆயிட்டேன், அதனாலதான் எனக்கு படிப்பே ஏறலை, இப்படி அவன் பல காரணங்கள் சொன்னான். அப்போ அந்த அம்மாக்கு எப்படி இருந்திருக்கும்? இது எவ்வளோ கொடுமையான விஷயம். அதே அம்மா தான் தன் தம்பி தங்கைகளை வளர்க்குறா, தன் குழந்தைகளை வளர்க்குறா, அது மாதிரி நிறைய குழந்தைகளை வளர்க்குறா. இவன் உருப்படாம போனதுக்கு அவன் சொன்ன காரணம், ஏதோ இங்க உட்காந்துட்டு இருக்காளே இந்த அம்மாக்காரிக்கு கேரக்டர் சரியில்லை, இவ அவனோட இருக்கா, இவ இவனோட இருக்கான்னு யாருதோ கதை சொன்னான். இப்போ ஒன்னு சொல்றேன் பாருங்க, நம்ம சொசைட்டி அவ அவனோட இருக்கா இவ இவனோட இருக்கா அப்படின்னு சொன்னா அப்படிலாம் பேசாதடா அப்படின்னு சொல்றது இல்லை, ஓ இருக்குமோ அப்படின்னு நினைச்சுன்றோம். கேரக்டர்னு வரும்பொழுது இந்த பெண்களுக்கு மாத்திரம் இல்லை, ஆண்களுக்குமே சில சமயம் அது பொருந்தலாம். இவளுக்கு அவனோட சம்பந்தம், அவனுக்கு இவளோட சம்பந்தம்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், ப்ரூஃபே கொடுக்க வேண்டாம், ஜனங்கள் அதை அப்படியே ஹரிச்சந்திர வாக்கா எடுத்துன்றோம். அது ஏங்கிற லாஜிக் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அவ பர்சனல், அது உனக்கு தேவை கிடையாது. செகண்ட், அப்படி ஒருத்தன் சொல்றான்னா சொல்றவன் தராதரம் தெரிய வேண்டாமா? சொல்ற விஷயத்த நம்ம எதை வச்சு பார்ப்போம்? சொல்றவனுடைய தராதரத்தை வச்சு தானே பார்ப்போம் நம்ம. அது பார்க்கறது இல்லை நம்ம ஜனங்கள். அதுல அந்த அம்மா கூனி குறுகி ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் அவனை சொல்ல முடியாதபடிக்கு ஆனான், தடுக்க முடியாதபடிக்கு சொல்ல முடியாதபடிக்கு ஆனான். பொண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு. கல்யாண வேலைக்கே அவளுக்கு தன்னுடைய தம்பிகளையும் அந்த அந்த ஏரியாவில் இருந்த மற்ற குழந்தைகள், அவ அந்த தன்னோட பொண்களுக்கு அண்ணனா தம்பியா வாழ்ந்த மற்ற பசங்க எல்லாமும் தான் உதவிக்கு கூப்பிட்டுக்க முடியாச்சு. இவன் துரும்ப கிள்ளி போடலை. இவன் வந்து வெட்டி தர்பார் தான் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்கான். கல்யாணத்துலையுமே ஏதாவது பண்ணியிருப்பானா இருக்கும். பட் மேஜர் கான்ட்ரிபியூஷன் இவன் தானே பண்ணணும். முன்ன ஊரில் இருக்கிறவெல்லாம் வந்து பண்ணினான். ஹவவர் இவன் ஒரு நல்ல வேலைக்கும் போல. அக்காக்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு, அக்காக்களுடைய கணவர்கள் எல்லாமும் வந்தாச்சு. இப்பவாவது திருந்தணுமா? அக்காக்களுடைய கணவர்கள் கிட்ட அக்காக்கே தெரியாம போய் பணம் கடன் வாங்குறது, அது அதுக்கப்புறமா தெரிய வரும் பொழுது அக்கா சரி இல்லைன்னு அக்கா கணவர்கிட்டயே போய் சொல்றது, நீங்க அவள்கிட்ட ஜாக்கிரதையா இருங்கோ, அவ சரியில்லை. ஏதாவது அம்மா கிட்ட ஃபாலோ பண்ணாத டெக்னிக்கு. அம்மாவை கேரக்டர் வைஸ் சொல்லிடலாம், அக்காவை கேரக்டர் வைஸ் சொன்னா அக்கா வீட்டுக்காரரே செருப்பால் அடிச்சு வெளில தள்ளிடுவார். அங்க அம்மாவுக்கு கணவன் இல்லை, அதனால சொல்லலாம். இங்க அக்காவுக்கு கணவன் இருக்கிற அதை சொல்ல முடியாது. அதனால வேற மாதிரி சொல்றது, உங்களை உங்க குடும்பத்துலேருந்து பிரிச்சுடுவா, உங்களை இதை பண்ணிடுவா, உங்களை அதை பண்ணிடுவா, நீங்க அவள்கிட்ட ஜாக்கிரதையா இருங்கோ அப்படின்ற மாதிரி ரெண்டு போட்டு வைக்கிறது. அதாவது உனக்கு அவரை சப்போர்ட் எடுத்துக்கணும்னா நீ என்னென்னலாம் கதை கட்டுற பாரு அந்த அக்காக்கள் பத்தி. ஓகே, அப்புறமா அந்த அக்காக்கள் ஆத்துக்கு வந்திருக்கும் பொழுது, அவங்க எந்த வீட்டில் தங்கியிருக்காங்களோ எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டுக்கு வந்திருக்கும் பொழுது கல்யாணத்துக்கு எதுக்கோ வந்திருப்பா, ஒரு நெக்லஸோ ஏதோ எடுத்துன்னு வந்திருப்பா, போட்டுன்னு இருப்பா. அந்த நெக்லஸை திருடின்னு ஓட வேண்டியது. ஒன்னா ரெண்டா பலவிதமான இந்த மாதிரி அசிங்கமான வேலைகள் பண்ண வேண்டியது. பண்ணிட்டு இதெல்லாம் ஏன் பண்ணேன்னா இவெல்லாம் சரியில்லை அதனால நான் பண்ணீங்க வேண்டியது. இதை அவன் தொழிலா வச்சுட்டு இருந்தான். கடைசி காலத்துலயும் அவன் அம்மாவை பார்த்துக்கல, ஒன்றும் பண்ணல. கேட்டால் அவளுக்கு தான் கேரக்டர் சரியில்லை, அவள் எத்தனையோ பேர்ட்ட இருந்தா அவளுக்கு நான் கொல்லி போட மாட்டேன்னு என்னென்னமோ பிரச்சனை பண்ணான். அவன் கொல்லி போட்டால் அவ வெந்து செத்துருக்கவே மாட்டா ஒழுங்கா, அது வேற விஷயம். பட் இவன் இப்படித்தான் இருந்தான். இவனால எல்லாருக்குமே துன்பமாச்சு. அவனுடைய கூட பிறந்தவாளுக்கு துன்பம், அந்த தெருவில் இருந்தவாளுக்கு துன்பம், அவன் அம்மாவுக்கு அதை விட பெரிய துன்பம். அவன் தீர்காயுசா வாழ்ந்தான். அவன் அந்த அம்மா வந்து தன் வாழ்நாள் பூரா அவனை நினைச்சு, இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததை நினைச்சு அசிங்கப்பட்டா, அவமானப்பட்டா. நீங்க இன்னொருட அம்மாவா அப்படின்னு யாராவது கேட்டா ஒரு கல்யாணத்துலயோ காட்சியிலையோ வேற எங்கேயோ எதுலையுமோ அதுக்கப்புறம் சபைக்கு அந்த இடத்துக்கு வரவே மாட்டாவோ. என்னமோ இவ கையுங்களமா திருடி பிடிப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ணிடுவோம். இப்படிலாம் அவ அவமானப்பட்டிருக்கா. இவளுக்கு நிலம்லாம் இருந்தது. ஒரு 2 ஏக்கர் நிலத்தை இவளை மாதிரியே கழுத்து போட்டு வித்துட்டான்.
நடவு நடத்துக்கு ஆள் அனுப்பிச்சு வச்சாதான் தெரியறது நம்ம நிலம் நம்ம பேர்லயே இல்லை, ஏற்கனவே விற்று போயிடுத்துன்னு. வித்ததை கூட இவன் சொல்லலை. வீட்டிலேருந்து பணம் திருடுறது, சொத்தெல்லாம் எழுதி கொடுக்கலன்னு சண்டை போடுறது, பொண்டாட்டிக்கிட்ட அம்மாவையும் அக்கா அக்காளையும் பற்றி தப்பாக சொல்கிறது, பொண்டாட்டிக்கிட்ட அக்கா வீட்டுக்காரர்களை பற்றி தப்பாக பேசுறது. இது வந்து நான் எதுக்கு இந்த லிஸ்டெல்லாம் போடுறேன்னா, இந்த மாதிரி 1 2 இருக்கிறவாள் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இவ்வளோ இருக்கிறவாளை எனக்கு தெரியும். ஓகே, இப்பேற்பட்ட புத்திர சாபத்துக்கு அவ ஆளாகியிருக்காளே, இந்த மாதிரி யாரானும் அப்படி எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அப்படின்னா, இது நல்ல குழந்தையாதான் மண்ணில் பிறந்திருக்கா? இந்த அண்ணன் ஏன் சரியா அப்ப வளர்க்கல? எல்லா குழந்தையிலும் வளர்த்ததே அவ தானே, 5-6 குழந்தையில வளர்த்ததே அவ தானே. இந்த குழந்தைய மாத்திரம் எப்படி அவ தப்பா வளர்த்தா அப்படின்னா, இதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. நான் இன்னொரு குடும்பத்தையும் க்ளோஸாக கவனிச்சிருக்கேன். அந்த அம்மாக்கு பிள்ளைகள் தான், பொண்கள் கிடையாது. அதுல ஒரு புள்ள சீட்டாடும். அது வேலை பார்க்குற இடத்துல இருந்து காசு பணத்தை திருடின்னு போயிடும். வேலை பார்க்குற இடத்துல இருந்து வீட்டிலேருந்து காசை எடுத்துக்கும். ஊதாரின்னா ஊதாரி, அப்படி ஒரு ஊதாரி, குடிகாரன்னா குடிகாரன், அப்படி ஒரு குடிகாரன். வாயை திறந்தா போய் பொம்பளை வீக்னஸ், இதெல்லாம் இருக்கிற அந்த பர்சன். அந்த ஆளுக்கு முத முதல்ல இப்படி இருக்குன்னு தெரிஞ்சப்போ அந்த அம்மா அவனை எக்ஸ்போஸ் பண்ணல, தன் கணவர்கிட்டயே எக்ஸ்போஸ் பண்ணல. இனிமே இப்படி பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுடா அப்படின்னு சாமி கிட்ட கூட்டின்னு போய் சத்தியம் வாங்கிட்டு தன் கணவர்கிட்டேருந்தே அதை மறைச்சா. இப்ப சொல்லுங்கோ, இது யார் தப்பு? புத்திர சாபமா நமக்கு வந்து விடியிற குழந்தைகள், நமக்குன்னா நமக்கு இல்லை, கடவுள் அருளால நமக்கு இல்லை, யாருக்கோ வந்து விடியிற குழந்தைகள் எதனால விடியிறா அப்படின்னா, இந்த அம்மாக்கள் அந்த புத்திரன்கள் பண்ற தப்புகளை கவர் பண்றதுனால அப்படி ஆறுது. முதல் தடவையே அந்த விஷம் வித்து தன்னோட விஷத்தை லைட்டா ஸ்ப்ரிங்கிள் பண்ணும் பொழுதே அங்கக்கங்க அதை கட் பண்ணி அங்கக்கங்க அதை மருந்து வச்சு கட்டி ஒட்ட நறுக்கணும். ஆமாவா இல்லையா? சுலபம் இல்லைதான். எந்த அம்மாக்கு தான் புள்ள குடிச்சிட்டு வரான், எந்த அம்மாக்கு தான் புள்ள குடிக்க திருடுறான், தான் புள்ள மற்ற பொம்மநாட்டிகள்கிட்ட விஷமம் பண்றான், தப்பு பண்றாங்கிறது எக்ஸ்போஸ் பண்ண மனசு வரும், ரொம்ப கஷ்டம். ஆனா என்ன பண்றது? சுகர் வந்துடுத்து டாக்டர் கால் எடுன்றான்னா ஏன் காலு அப்படின்னு நான் சொல்ல முடியும்? எடுன்னா எடுக்கணும்.
இல்லைன்னா உடம்பே போச்சே. சுச்சுவேஷன் அப்படித்தானே இருக்கு. இதுதான் அந்த நான் முதல்ல சொன்ன அம்மாவுக்கும் அப்ளை பண்றேன். இனிமே திருடாதடா, ஏண்டா என்ன போய் இப்படி சபையில அத்தனை பேர் முன்னாடி சொல்லிட்டியேடா, இனிமே சொல்லாதடா, பார்த்து நடந்துக்கோடா, என்னால யார் முகத்துலையுமே முழிக்க முடியலையேடா நீ சொன்னதுனால, இனிமே பண்ணாதடா. இவ்வளவுதான் அந்த அம்மா சொன்ன அழுதா. நீ உக்காந்து மூலையில அழுததுக்கு பதிலா சாணியை கரைச்சு கொட்டி சோறு கிடையாது வெளில போனா ஏன்னு அன்னைக்கே துரத்தி பிச்சை எடுறான்னு அனுப்பிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க. எத்தனை நாளைக்கு பிச்சை எடுப்பான்? படிப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, தானே திரும்பி வந்திருப்பான். தெரிஞ்சவா அறிஞ்சவா எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவனுக்கு வேலை பண்ணி வை, அவனுக்கு வேலை வாங்கி கொடு, அவனுக்கு வேலை வாங்கி கொடு. யார் யாரெல்லாம் இந்த அம்மாவால் வாழ்க்கையில நன்னா வந்தாலோ அவாவா எல்லாம் அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து, யார் வேலை வாங்கி கொடுத்தாலோ அவா பேரை சொல்லி கடன் வாங்கி அங்கேருந்து ஓடி போய்டுறது. பேரை ரிப்பேர் பண்ணிட்டு அவன் ஓடி போயிடுவான். இதுதான் நடந்தது அந்த அம்மா ஆயுசோட இருக்கிற வரைக்கும். மொத்தமா எல்லாத்தையும் அவன் அம்மா கிட்ட இருந்து கறந்துக்கிற வரைக்கும் கேடுகட்ட மனுஷனா இருந்தான். கொடுக்கறதுக்கு அந்த அம்மா கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவன் திருந்த ஆரம்பிச்சான் தெரியுமோ? இப்ப கேளுங்கோ, பாரதியார் சொன்னது கரெக்டு தானே? எங்கேருந்தோ பவர் வர கண்டு தானே இங்க பல்பு எரிஞ்சிருக்கு. ஆமாம் தானே? இது ரொம்ப வருஷம் முன்னாடி நான் கோகுலத்துல படிச்ச ஒரு கதையில இருந்து உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ஸ்டூடெண்டா இருக்கும்போது படித்தேன். கோகுலம்னு ஒரு, இப்பெல்லாம் வருதான்னு தெரியல, இப்போ புக் வரும். அதுல வந்து ஒரு திருடனை வந்து மரண தண்டனைக்காக அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருப்பான். திருடினத்துக்கு அப்பேற்பட்ட திருட்டு பண்ணியிருக்கான், அதனால மரண தண்டனையே அவனுக்கு விதிச்சிருக்கான். அவன் அம்மா அவனை ஜெயிலில் பார்க்க வருவோம், மகனே உன்னை பிரிஞ்சு நான் எப்படிடா இருப்பேன் அப்படின்னு. அப்போ அவன் சொல்லுவான், அம்மா நான் இப்போ சாகரேனே, இவ்வளோ தப்பு பண்ணி பேப்பர்லலாம் என் ஃபோட்டோ வந்து இவ்வளோ அசிங்கப்பட்டு நான் சாகரேனே, அதுக்கு முழு முதற் காரணம் நீதான் அப்படிம்பா. ஏண்டா மகனே என்ன பார்த்து இப்படி சொல்ற அப்படின்னு. நான் முத முதல்ல 5 வயசுல வீட்டில் ஒத்த ரூபா திருடினேனே, அன்னைக்கு யாருக்கும் சொல்ல மாட்டேன், நீ இனிமே இப்படி திருடாத, நம்ம சீக்கிரட்டா வச்சுக்கலாம் அப்படின்னு நீ அதை மறைச்சி ஒழிச்சியே, அதுதான் என்னை என்கரேஜ் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய திருடனாகிறதுக்கு. நீ அன்னைக்கே செவில நாலு அரைஞ்சு எடுப்பியாடா ஒரு ரூபான்னு கேட்டிருந்தேன்னா இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். இந்த கதை உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு. அம்மாக்கள் பிள்ளைகளை போடா போய் அந்த பொண்ணை போய் கெட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு வாடானோ, போடா உங்க அக்கா அண்ணா வீட்டிலலாம் போய் திருடின்னு வாடானோ, போடா என் கேரக்டரை போய் 4 பேர்கிட்ட போய் அசிங்கப்படுத்துறானோ சொல்ல தேவையில்லை. அவன் பண்ணும் பொழுது சைலண்ட் சப்போர்ட் கொடுக்குறாளா, அதை விட டேஞ்சரஸ் ஒண்ணுமே கிடையாது. அந்த விஷ விருட்சம் வளர்ந்து சொசைட்டியும் நாசம் பண்றது. புத்திர சாபங்கள் நிறைய இடங்கள்ல பெற்றோர்களால தான் நடக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு டிசி கொடுத்து வெளியில் அனுப்பிச்சேன். அவள் அப்பா அம்மா கிட்ட நான் சொன்னேன், இது இந்த குழந்தை என்கிட்ட படிக்க வேண்டாம்னு நான் திருப்பி அனுப்புறதுக்கான முழு முதற் காரணம் அந்த பையனே கிடையாது, அப்பா அம்மாவாகிய நீங்க தான். 5 வருஷம் நாங்கள் விரதம் இருந்து பெத்த பையன் ஒரு தடவை காப்பி அடிச்சிட்டான்னா என்ன மேடம், கொலையா பண்ணிட்டான் என் பையன், காப்பி அடிச்சிட்டான்னு கூப்பிட்டு வந்து பிரின்சிபல் ரூம்ல நிற்க வைக்கிறீங்க, ஏன் அதை டீச்சர் கண்டிச்சா பத்தாதா, பிரின்சிபலாக கூப்பிட்டு கண்டிக்கணும் அப்படின்னு கேட்டார். வந்து காப்பி தான் அடிச்சிட்டான், அதான் சிசிடிவி கேமராலாம் பார்த்துட்டீங்க, பிடிச்சிட்டீங்க, மர்டர் ஒன்றும் பண்ணலையே என் பையன், ரீ எக்ஸாம் வைங்க அப்படின்னு சொன்னார். அவனை நான் இனிமே காப்பி அடிக்க மாட்டேன்னு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா வைக்கிறேன்னு சொன்னேன். நான் என் பையன்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டான் மேடம், அவனை வச்சுட்டே பேசுறது இதெல்லாம். அந்த பையன் பக்கத்துல நிற்கிறான், உட்காருடா நான் ஃபீஸ் கட்டுறேன்டா, பிரின்சிபல் ஆஃபீஸ்க்கு வந்தா நிற்கணுங்கிறது இல்லடா, நீ உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு, என் பையன்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டான் மேடம், நான் அப்படி வளர்த்துருக்கேன் அப்படின்னாரு. இம்மீடியட்டாக சொன்னேன், உங்களை மாதிரி ஹை ஸ்டாண்டர்ட் இருக்கிறவங்க குழந்தை என்ன மாதிரியான பிரின்சிபல் இருக்கிற ஸ்கூலில் படிக்க கரெக்ட் கிடையாது, உங்கள் லெவலுக்கு இருக்கிற ஸ்கூலில் எடுத்துன்னு போய் நீங்கள் சேர்த்துக்கோங்க, என் லெவலில் இருக்கிற ஸ்கூலுக்கு செட் ஆகாது சார் அப்படின்னு சொல்லி கம்பல்சரியாக ஒரு லெட்டர் வாங்கி டிசி கொடுத்து அனுப்பிச்சேன். ஏன் இன்னைக்கு இவனை பார்த்து நாளைக்கு 4 பசங்க கெட்டு போயிடக்கூடாது, நல்ல பசங்க 4 கெட்டு போயிடக்கூடாது. இங்கே தெரியறது அவங்களுக்கு ஒரு விஷ விருட்சம் வளர்றதுன்னு. யார் வளர்க்குறா? அந்த அப்பா அம்மா தான். அவனை வச்சுட்டே அந்த அப்பா சொன்னார், ஒத்த புள்ள பெற்று வச்சிருக்கோம் மேடம், நாளைக்கு நீங்கள் ஏதாவது கண்டிஷனாக பண்ணி அவனை சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டினா நான் என்ன பண்ணுறது? அவன் அங்கே தான் நிற்கிறான். உங்களுக்கு தெரியறதா யார் குழந்தைகளை ஸ்பாயில் பண்ணுறான்னு? இது நாளைக்கு வளர்ந்து அந்த அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தணும்னு நான் ஒன்றும் நினைக்கல, அப்படி ஆசைப்படலை, அந்த மாதிரி துர்புத்தி எனக்கு கிடையாது. ஆனால் விதை விதைச்சவன் வினைய அறுவடை பண்ணி தானே ஆகணும். எங்க போகும் அது? சுத்தி சுத்தி நம்ம தலையில தானே விடியுங்கிறேன் நான்.
புத்திர சோகம் வேணா நம்ம கையை விட்டு போன நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோல் விஷயமா இருக்கலாம். ஆனா பெற்றோர்களே, புத்திர சாபம்ங்கிறது நம்ம கரெக்ட் பண்ணா கரெக்ட் ஆகக்கூடிய விஷயம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. அம்மாக்கள் தான் ரொம்ப டிசிப்ளினா வளர்க்கணும் போல இருக்கு. பாரதியாரும் சொல்றார். நமஸ்காரம்.